வணக்கம். மற்றொரு காணொலியினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஸ்ரீலங்காவை மையப்படுத்தி நிறைய நகர்வுகள் நகர்ந்து கொண்டிருந்தாலும் குறிப்பாக இந்த முன்னாள் அமைச்சர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்ற விடயம், அவர்களுடைய உறவினர்கள் வைக்கின்ற அந்த கோரிக்கைகள், இல்லாட்டி அவர்களுக்கு அளித்திருக்கக்கூடிய அந்த தண்டனை என்பது சார்ந்து பல பேசு பொருட்களை உண்டு பண்ணியிருக்கின்றது. இதிலும் குறிப்பாக பிள்ளையானுடைய கைது நடவடிக்கையானது பல பேசு பொருளை கொண்டு வந்திருந்தது. காரசாரமாக அது சார்ந்தான நகர்வுகள் இடம்பெற்று கொண்டிருந்தன. ஆனால் அந்த கொஞ்ச நாட்களுக்கு பிற்பாடு அதனுடைய விசாரணைகள் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. பல குழுக்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. பிள்ளையானுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அவர் எந்த வழக்குக்காக அவர் கைது செய்யப்பட்டிருந்தார், அந்த வழக்கு சார்ந்த அவருடைய நகர்வுகள் இடம்பெற்றிருந்தது. பல குழுக்கள், அதே போன்று சோதனை நடவடிக்கைகள், உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு அவர் சம்பந்தப்பட்டாரா இல்லையா என்று அது சார்ந்தான நகர்வுகள் இடம்பெற்றிருந்த பின்னணியில தான் கடந்த நாட்களாக தொடர்ச்சியாக பிள்ளையானுடைய பேசு பொருள் மீண்டும் அங்கு பேசுவதற்கான ஒரு வாய்ப்பை உண்டு பண்ணியிருக்கிறது என்று சொல்லக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் பிள்ளையான் குழுவால் கடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்ற கிழக்கு பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் ரவீந்திரநாத் கொலை செய்யப்பட்டதாக விசாரணைகள்ல தற்போது தெரிய வந்திருக்கிறது. இவர் வந்து கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டார் என்கின்ற ஒரு பின்னணி இருந்த வேளையில தான் இப்பொழுது அவர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் என்ற விடயம் தெரிய வந்திருக்கிறது. அவரது உடல் ஒரு நீர்நிலையில் வீசப்பட்டதாகவும் தகவல் வெளியாகி இருப்பதாக கொழும்பு ஊடகம் ஒன்று தெரிவித்திருக்கிறது. இந்த விவகாரம் குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை மேலும் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக மூத்த காவல்துறை அதிகாரி ஒருவர் சொல்லியிருந்தார். பிள்ளையானுடைய அலுவலகத்தில் சோதனைகள் நடத்தப்பட்டிருந்தது. இந்த குற்றத்தை தவிர வேறு பல குற்றங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு வருவதாகவும் அந்த அதிகாரிகள் சொல்லியிருந்தனர். இது தொடர்பாக தகவல் தேடி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இதேவேளை பிள்ளையானின் அலுவலகத்தில் குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகள் கடந்த முப்பதாம் திகதி காவல்துறை சிறப்பு படையினரின் உதவியோடு முழுமையாக சோதனை அங்கு நடாத்தியிருந்தனர். அலுவலகத்தில் ஆயுதங்கள் மறைத்து வைக்கப்பட்டிருப்பதாக கிடைத்த அந்த தகவலின் அடிப்படையில் சோதனைகள் நடத்தப்பட்டிருந்தது. அங்கு கண்டுபிடிக்கப்பட்ட தோட்டாக்கள் உட்பட பொருட்கள் இதன் போது ஒன்பது மில்லிமீட்டர் துப்பாக்கிகளுக்கான ஆறு தோட்டாக்கள் அங்கு கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. மூன்று கைபேசிகள், ஓட்டுநர் உரிமம் மற்றும் வெளிநாட்டு கடவுச்சீட்டு கைது கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக மூத்த காவல்துறை அதிகாரி சொல்லியிருக்கிறார். பிள்ளையானின் ஓட்டுநரும் ஏப்ரல் மாதம் பதினேழாம் திகதியன்று புலனாய்வுத்துறையினரால் கைது செய்யப்பட்டிருந்தார். அவரும் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டிருக்கின்றார். இந்த விடயம் இவ்வாறு செல்லுகின்றது. இப்படி இருக்க தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் முன்னாள் போராளியும் இலங்கையின் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் என்று அழைக்கப்படுகின்ற சிவனேசத்துறை சந்திரகாந்தன் கடந்த ஏப்ரல் மாதம் எட்டாம் திகதி கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் கைது செய்யப்பட்ட பிறகு எழுபத்தி இரண்டு மணி நேரம் தடுத்து வைக்க காவல்துறையினருக்கு நீதிமன்றம் அன்று அனுமதி வழங்கியிருந்தது. கைது செய்யப்பட்ட பிள்ளையான் கொழும்பில் உள்ள குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு கடந்த ஏப்ரல் மாதம் ஒன்பதாம் தேதி அதிகாலை அழைத்துச் செல்லப்பட்டிருந்தார். அவர் தடுத்து வைக்கப்பட்டு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். அந்த வேளைகள்ல மட்டக்களப்பு பகுதியில் உள்ள தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் வைத்து கடந்த ஏப்ரல் மாதம் எட்டாம் தேதி காவல்துறையினரால் பிள்ளையான் கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த கைது சம்பவத்தை தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் உறுப்பினர்கள் இப்படி கைது செய்யப்பட்டிருக்கின்றார் என்ற விடயத்தை அவர்கள் உத்தியோகபூர்வமாக அன்று அறிவித்திருந்தார்கள். கைது செய்யப்பட்டமைக்கான காரணம் அன்றைய தினம் கூறப்படவில்லை. பிள்ளையான் கொழும்புக்கு அழைத்து செல்லப்பட உள்ளதாகவும் பாதுகாப்பு பிரிவினர் கட்சியினருக்கு அறிவித்திருந்தார்கள். சிவில் ஆடைகளில் வேன் ஒன்றில் வருகை தந்த பாதுகாப்பு அதிகாரிகள் தான் இவ்வாறு பிள்ளையானை கைது செய்திருந்ததாக சொல்லப்பட்டிருந்தது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜோசப் பரராஜசிங்கத்தின் படுகொலை மற்றும் ஈஸ்டர் குண்டு தாக்குதல் உள்ளிட்ட சில சம்பவங்கள் தொடர்பில் பிள்ளையான் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருந்தன. இவ்வாறு முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டுகள் சார்ந்து பல விடயங்கள் வெளிவந்திருந்தது. அது சார்ந்து பிள்ளையான் மறுத்திருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த நிலையில காரணங்கள் குறிப்பிடாது பிள்ளையான் கைது செய்யப்பட்டதாக கட்சியின் தகவல்கள் எல்லாம் தெரிவித்திருந்தன. அதன் பிற்பாடு இவர் ஏன் கைது செய்யப்பட்டிருந்தார் என்ற விடயம் வெளிவந்திருந்தது. பல்கலைக்கழகத்தின் உபவேந்தராக கடமையாற்றிய பேராசிரியர் சிவசுப்பிரமணியன் ரவிநாத் காணாமல் போயிருந்தார். கொழும்புல இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி அந்த நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக வருகை தந்த பேராசிரியர் திடீரென காணாமல் போயிருந்தார். கிழக்கு பல்கலைக்கழகத்தில் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரை அவர் கடமையாற்றியிருந்தார். இந்த காணாமல் போன சம்பவம் தொடர்பாக கொழும்பு குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முறைப்பாடு ஒன்று வழங்கப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் நடத்திய காவல்துறையினர் பத்தொன்பது வருடங்களின் பின்னர் பிள்ளையானை கைது செய்திருந்தார்கள் என்ற விடயம் இருக்கிறது. சிவசுப்பிரமணியன் ரவிநாத் காணாமலாக்கப்பட்டதாக கூறப்படுகிற இந்த சம்பவத்தின் பின்னணியில் தான் பிள்ளையான் செயற்பட்டுள்ளதாக எழுந்த அந்த சந்தேகத்தை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டதாக விசாரணைகள் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் அதன் பிற்பாடு அவர் சார்ந்த நகர்வுகள் ஏராளம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு சம்பந்தப்பட்டவர் மிக முக்கியமான ஒருவராக இவர் இருக்கின்றார் என்று சொல்லி அது பல வகையில பல கோணத்துல அவருடைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அதன் பிற்பாடும் அவருடைய வீடுகள் சோதனைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தது. ஆரம்பத்தில் எட்டாம் தேதி அவர் கைது செய்யப்பட்டிருந்தார். விசாரணைகள் தடுப்பு காவலில் இருந்து விசாரணைகள் நடைபெறுகின்ற வேளையில கூட அவருடைய அலுவலகங்கள் வீடுகள் சார்ந்து சோதனைகள் இடம்பெறுகின்ற பொழுது கூட அங்கிருந்து பல பொருட்களை அவர்கள் மீட்டிருந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருந்தது. அதன் பிற்பாடு கூட இப்பொழுது தற்பொழுது முப்பதாம் தேதி மீண்டும் ஒரு சோதனையை நடாத்திய போது அங்கிருந்து இவ்வாறான பொருட்கள் மீட்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது பேராசிரியர் அவர் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் என்ற விடயம் வந்திருக்கின்றது. எல்லோரும் பிள்ளையானுடைய வழக்கில் ஏதாவது ஒரு திருப்பு முனை வருமா என்று சொல்லி பார்த்திருந்த வேளையில இவ்வாறான தகவல்கள் பல உற்றுநோக்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. இவருடைய விசாரணை சார்ந்து இல்லாட்டி இவருடைய கைது நடவடிக்கை சார்ந்து ஆங்காங்கே ஒரு சில பிரதிநிதிகள் குரல் கொடுத்திருந்ததை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. முக்கியமாக சொல்லலாம், கருணா குரல் கொடுத்திருந்ததை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. இந்த பின்னணியில்தான் தற்பொழுது இவர் சார்ந்திருக்கக்கூடிய நகர்வுகள் சார்ந்து பிரதமர் கருணி அமரசூரிய சொல்லியிருந்தார். அதைவிட காவல்துறையினர் தங்களுடைய விசாரணைகளை எல்லாம் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இவருடைய வழக்கில் எவ்வாறான திருப்பு முனைகள் இருக்க போகின்றது, இல்லாட்டி இவர் மீதான இன்னும் குற்றச்சாட்டுகள் இருக்கா, இல்லாட்டி இவர் சார்ந்த நகர்வுகள் எப்படி செல்ல போகின்றது என்பதெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திப்போம். வணக்கம்.